அவங்களுக்கு கேஸ் ப்ரெஷர் பத்தலை, அது பூஸ்டர் பம்ப் போடுறதுக்காக வந்திருக்கோம். அடிக்கிட்ட டிஸ்டன்ஸில் போயிட்டுருக்கு. அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் பக்கத்தில் ஒரு கிராமத்திலிருந்து நம்மளை கூப்பிட்ருந்தாங்க. என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஒரு பன்னி பண்ணை ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே ஏற்கனவே ஒரு பயோகேஸ் பிளான்ட் போட்டிருக்காங்க. அங்கேருந்து வரக்கூடிய கேஸ் வந்து அவங்களுக்கு ப்ரெஷர் பத்தலை அப்படின்னு. ஸோ அது ப்ரெஷர் பண்ணி கொடுக்கறதுக்காக பூஸ்டர் பம்பை வந்து நாம் இன்ஸ்டால் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கோம். ஸோ அந்த வீடியோ தான், வாங்க பார்க்கலாம். இதுதாங்க அந்த பயோகேஸ் பிளான்ட். இது வந்து உங்களுக்கு 4-4.5 அடி வந்து பூமிக்குள்ளே இருக்கும், 2.5 அடி மேலே இருக்கும். அந்த மேலே இருக்கிற இடத்துல தான் உங்களுக்கு வந்து கேஸ் ஃபார்ம் ஆகும். இப்போ இங்கேருந்து உங்களுக்கு வந்து அடுப்பு பார்த்திங்கன்னா ஒரு 350-400 அடி டிஸ்டன்ஸில் இருக்குது. இங்கேருந்து நமக்கு ப்ரெஷர் சரியாக போகலை. மீன்ஸ் அவங்களுக்கு என்னென்னா ஒரு 6 மணி நேரம் ஆகுது அவங்க அந்த சமைக்கிறதுக்கு. சமைக்கணும் ஒரு லேசாக கொதிச்சா போதும். அது வந்து ரொம்ப நேரம் அதிகமாக இருக்கிறதுனால அவங்களால கூட இருந்து பார்த்துக்க முடியல. ஸோ அதுக்கு தான் வந்து நம்ம பம்பு போட போகிறோம். இந்த பேரல் இருக்கிறது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா அவங்க பக்கத்தில் ஒரு ஹோட்டல், காலேஜ் கேன்டீன்லேருந்து கலெக்ட் பண்ண ஃபுட் வேஸ்ட்டு. இதை தான் வந்து அவங்க ஒரு பெரிய பாத்திரத்தில் சூடு பண்ணி பன்னிங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ இந்த ஃபார்ம் பார்த்திங்க அப்படின்னா தனித்தனியாக இங்கே ப்ரீட் பண்ணுறாங்க. குட்டி தனியாக, அதாச்சும் ஒரு மாத குட்டியிலேருந்து அப்படி அது தனியாக ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. அடுத்து 2 மாதம், 3 மாதம், 4 மாதம், இது மாதிரி தனித்தனியாக குட்டிகளை வந்து அங்கே வச்சு மெயின்டைன் பண்ணுறாங்க. இப்போ இதெல்லாம் தயாராக இருக்கா அனுப்புறதுக்கு? இன்னும் இல்லை. இதெல்லாம் குட்டி தான். இதெல்லாம் எத்தனை மாதத்துக்கு குட்டி? இதெல்லாம் எத்தனை மாதத்துக்கு குட்டி? 4 மாத குட்டியா? இங்கே வந்து ஃபுல்லாக குட்டிங்க வந்து ப்ரீட் பண்ணுறாங்க. பன்றி கழிவுகளை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நல்லாவே கேஸ் கிடைக்குங்க. அதில் எப்படி மாட்டு சாணத்தில் உங்களுக்கு நமக்கு கேஸ் கிடைக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு அதை விட இன்னும் கொஞ்சம் கூட கூடவே சொல்லலாம், நல்லாவே உங்களுக்கு வந்து கேஸ் கிடைக்கும். இதில் இந்த பண்ணையிலேருந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 5000 லிட்டர் அளவுக்கு வந்து இந்த பன்னி கழிவுகளை பயோகேஸ் பிளான்ட்டுக்குள்ளே செலுத்துகிறாங்க. இது எல்லாமே எண்ணெய் சேர்க்கறதுக்காக தனியாக வச்சுருக்குறாங்க. எல்லாமே ரெடி டு டிஸ்பேச் நினைக்கிறேன். பன்றியோட மாமிசம் வந்து தமிழ்நாட்டில் பெருசாக விற்பனை ஆகலை அப்படின்றாங்க. பக்கத்தில் கேரளாவில் வந்து அதிகமாக நுகர்வு, அதாச்சும் அங்கே மாட்டுக்கறி கோழிக்கறிக்கு அப்புறமா பன்றியோட இறைச்சி வந்து அதிகமாக விற்பனை ஆகுது. அது போக வந்து வடகிழக்கு மாநிலங்களான அந்த அசோம், மேகாலயா அந்த பக்கம்லாம் வந்து பன்றி இறைச்சி அதிகமாக எடுத்துக்கிறதா சொல்கிறாங்க. இன்னொன்று, இது வந்து ஒரு 6 மாதம், அதாச்சும் பிறந்ததுலேருந்து 6வது மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து விற்பனைக்கு போகுது. குறைஞ்சது 80 கிலோவிலேருந்து அதிகபட்சமாக ஒரு 120 140 கிலோ வரைக்கும் இருக்குது அப்படின்றாங்க. ஆனால் வந்து 100 கிலோ எடையில இருக்கும்போது பார்த்திங்கன்னா இதோட இறைச்சி வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அவங்க இப்படி தான் வந்து பயன்படுத்திட்டு இப்படி தான் எரியுது கேஸ் இருக்கும்போது. இப்போ நம்ம பூஸ்டர் பம்ப் போட்ட உடனே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 3 அடி உயரம் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃப்ளேம் நல்லாவே வந்து
இல்லை இல்லை இல்லை, நான் போட்டது. அப்படியே அந்த பவரை ஓப்பன் பண்ணி ஆன் பண்ணுங்க.
இருங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிங்க.
இங்கே இப்போ வந்து 2 அடுப்பு பயன்பாட்டில் இருக்குது. இந்த ஒரு அண்டா பார்த்தீங்க அப்படின்னா 500 லிட்டர் கெப்பாசிட்டியாக இது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்க சின்னதாக தெரியும், நல்லா பெருசு. 500 லிட்டர் கெப்பாசிட்டி ஒரு அண்டா. இப்போ 2 அண்டாவில் வந்து அவங்க வந்து வேஸ்ட்டை உள்ளே கொட்டுவாங்க. அந்த சாப்பாடு கழிவுலாம் இருக்குது பார்த்தீங்களா, அது பாருங்கள். இது எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, அந்த பேரல்லேருந்து எடுத்து இந்த அண்டாக்குள்ளே கொட்டி கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி, ரொம்ப சில்லுன்னு இல்லாமல் ரொம்ப கொதிக்கவும் இல்லாமல் ஒரு வார்ம் கண்டிஷனில் வந்து அவங்க அதை சூடு பண்ணி வந்து பன்றிகளுக்கு உணவாக கொடுக்குறாங்க. பயங்கரமாக இருக்குது கொம்பு, கெடா தான். கேஸ் இறங்கிடுச்சு, சீக்கிரம் காலி ஆயிடுச்சு.
அங்கே சாப்பாடு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. குறைஞ்சது 5 மணி நேரம் ஆகும்னாங்க. இப்போ அரை மணி நேரத்தில் கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சுல.
சும்மா லைட்டாக சூடு பண்ணால் போதுமாப்பா?
இல்லை, லேசாக சூடானா போதும். இப்போ நம்ம மோட்ரு மாட்டிருக்கோம்ல, நமக்கும் தெரியல அவங்களுக்கும் தெரியல. அது அரை மணி நேரத்தில் கொதிக்கவே ஆரம்பிச்சிடுச்சு. பண்ணையிலேருந்து அந்த கழுவி விட்ற தண்ணி எல்லாமே இந்த ஓஸ் வழியாக அப்படியே இங்கே வருது. அப்படியே ஓஸ் வழியாக வந்து இது வந்து இன்லெட் டேங்க். இது பார்த்துங்க இன்லெட் டேங்க் மொத்தமாக இங்கே வந்து உள்ளே வந்து கலெக்ட் ஆகிடுது. கலெக்ட் ஆனதுக்கப்புறமா அவங்க வந்து ஒரு ஸ்லரி பம்ப் ஒன்று போட்டு பம்ப் பண்ணிவிட்டு இது வந்து வேஸ்ட் இன்லெட். இது வேஸ்ட் இன்லெட். இது வழியாக உள்ளே ஃபீட் கொடுத்துட்றாங்க. ஃபீட் கொடுத்தாச்சுன்னா உங்களுக்கு வந்து இது வந்து ஸ்லரி அவுட்லெட். இது இங்கே வந்துட்டு இங்கேருந்து அப்படியே தோட்டத்துக்கு வந்து அவங்க பம்ப் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஸ்லரியை வந்து வெளியில் அனுப்பிச்சிடுறாங்க. கழிவு மேலாண்மையில் இந்த பன்றிகள் வந்து ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. அவ்வளோ உணவு கழிவையும் சாப்பிட்டுட்டு அது நமக்கு சாணமாக கொடுக்குது. அந்த சாணத்தை நாம் கேஸாக மாற்றி சமையலுக்கு பயன்படுத்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.